நேரம் மட்டும் இக்கட்டான நேரம் எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பும் ஒரு நெருக்கடியான தலைப்பு சமையல் அறையில் இருக்கின்ற அஞ்சரை பெட்டியில் பருப்பு இருக்கும் உளுந்தம் பருப்பு இருக்கும் கடுகு இருக்கும் சீரகம் இருக்கும் எல்லா மளிகை பொருளும் இருக்கும் அப்படி இருக்கின்ற ஒரு இடத்தில் சமைப்பது எளிது ஆனால் அஞ்சரை இருக்கின்ற எல்லாவற்றையும் எடுத்து வெளியே தள்ளிவிட்டு திராவிட இயல் என்று சொல்லி அதிலே இருக்கின்ற ஒவ்வொரு தலைப்பையும் திராவிடம் ஏற்படுத்திய பொருளாதார மாற்றம் என்ன அதற்கு ஒருவர் பேசிவிட்டார் தமிழ் தேசியமும் திராவிடமும் அதற்கு ஒருவர் பேசிவிட்டார் திராவிடம் பேசும் சமத்துவம் அருமை தங்கை பேசிவிட்டார் திராவிடத்தால் விளைந்த சமூக மாற்றம் இன்னொரு தம்பி பேசிவிட்டார் இத்தனை தலைப்பையும் எடுத்து விட்டதற்கு பிறகு திராவிட இயல் என்று ஒரு தலைப்பை கொடுத்து இப்படி ஒரு நெருக்கடியை அன்பிற்குரிய சகோதரர் இளங்கோ எனக்கு ஏன் தந்தார் என்று தெரியவில்லை என்றாலும் கூட இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கின்ற இந்த திராவிடவியல் திராவிட தத்துவம் இவற்றை வழக்கறிஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல வழக்கறிஞர்கள் மூலமாக பரப்பப்பட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் இந்த கருத்தரங்கத்தை திராவிட இயல் கருத்தரங்கம் என்று அவரோடு பணியாற்றுகின்ற வழக்கறிஞர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை பாராட்டுதலை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் திராவிடம் உண்டா இல்லையா திராவிடம் பொய்யா உண்மையா திராவிடத்தால் வாழ்ந்தோமா வீழ்ந்தோமா என்றெல்லாம் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் திராவிடத்தால் விளைந்த நன்மைகளை மறந்துவிட்டு பேசக்கூடிய புல்லுருவிகள் நடமாடுகின்ற ஒரு நேரத்தில் இந்த தலைப்பை கற்றறிந்த வழக்கறிஞர் பெருமக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக வழங்கியிருக்கிறார்கள் எது திராவிடம் என்று வரையறுக்க வேண்டும் என்றால் நிலத்தால் திராவிடம் வரையறுக்கப்பட்டது ஒரு காலத்தில் வட வேங்கடம் முதல் குமரி ஆயிடை என்று இலக்கியம் பேசுகிறது நிலப்பரப்பால் இருந்த திராவிடம் இருந்தது மொழியால் இருந்த திராவிடம் இருந்தது கன்னடமும் கழிதெழுந்தும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே ஒதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழித்து ஒளிந்து சிதையா உன் சீரழமை என்று சொன்ன நேரத்தில் திராவிட மொழியால் வாழ்ந்தது நிலத்தால் வாழ்ந்தது மொழியால் வாழ்ந்தது அதற்கு பிறகு பண்பாட்டு தளத்தில் அது வாழ்ந்தது திராவிட பண்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய பண்பாட்டை கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலிலே தொகுத்து வழங்கியிருக்கிறார் சுருங்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அக்னி நம்முடைய பண்பாட்டில் இல்லை யாகம் நம்முடைய பண்பாட்டில் இல்லை நெருப்பை வழிபடுவது திராவிட மரபு அல்ல அது ஆரிய மரபு குடமுழுக்கு என்று சொன்னாலும் இறந்தவர்களை குளிப்பாட்டுவதாக இருந்தாலும் புனித நீர் ஆட்டுவதாக இருந்தாலும் தண்ணீரை பயன்படுத்துவதுதான் திராவிடம் பண்பாட்டில் இருக்கிறது என்ன காரணம் ஆரியம் குளிர் பிரதேசம் இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு தீ தேவைப்பட்டது நாம் வெப்ப பசத்தில் இருந்த காரணத்தினால நமக்கு தண்ணீர் தேவைப்பட்டது எனவே பண்பாட்டில் நீர் தொடங்கி சாப்பிடுகின்ற சாப்பாடு வரை பண்பாட்டில் திருமண முறையில் திராவிடம் தனி அடையாளத்தோடு இருந்தது இப்படி நிலத்தில் மொழியில் பண்பாட்டில் எல்லா தளங்களிலேயும் திராவிடம் கண்டறியக்கூடிய ஒரு திடமான பொருளாக வரலாறாக இருந்தது என்பதை நம்முடைய முன்னோர்கள் தொகுத்தார்கள் ஆனால் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள் எது திராவிடம் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் ஆனால் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறவர்களே ஆரியம் இல்லை என்று சொல்லுகிறார்களா என்றால் நிர்மலா சீதாராமன் வரை ஆரியம் இருப்பதை ஒப்புக்கொள்ளுகிறார்கள் ஆரிய வர்த்தனம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரிய சமாஜத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்கின்ற வரலாற்று உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்கின்ற பண்பாட்டை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆக ஆரியம் இருக்கிற காரணத்தினால் திராவிடத்தை மறுக்க வேண்டுமா ஆரியமும் திராவிடமும் இந்த மண்ணினுடைய இரண்டு பண்பாட்டு கூறுகள் என்பதை எல்லா வரலாற்று தரவுகளோடும் இருக்கிறார்கள் அது பி டி சீனிவாசகாரா அதற்கு பிறகு கே கே பிள்ளையா சாஸ்திரியா வரலாற்றினுடைய எல்லா ஆசிரியர்களும் அடிப்படையாக கொண்ட திராவிட பண்பாடு அதனுடைய கிளைமொழிகளோடு சேர்ந்து இன்னொரு பண்பாடு சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட பண்பாடு நான் இன்னும் சொல்லுகிறேன் திராவிட இயக்கம் எது திராவிட இயலி என்று சொன்னால் சுருக்கமாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பலருக்கு குழப்பம் எப்போது பெரியார் வந்தார் பெரியார் தமிழை என்று சொன்னார் அப்படி சொன்னா அண்ணாவை அண்ணா பெரியாரை விமர்சித்தது இல்லையா சட்டமன்றத்தில் பெரியாரை பேசியது இல்லையா இவையெல்லாம் குறுக்குத்தனமான கேள்வி பெரியாரை விமர்சித்ததுக்கெல்லாம் ஒரு நாணயம் வேண்டும் அந்த நாணயம் எது தரப்பில் எவனுக்கும் இல்லை என்பதை நாம் துணிந்து சொல்லலாம் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றியிருப்பேன் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றியிருப்பேன் பொய் சொல்லி இருப்பேன் ஆனால் எதையும் எனக்காக செய்ததில்லை இந்த மக்களினுடைய இழிவு போக வேண்டும் என்பதற்காக செய்திருப்பேன் அவர் ஒன்று போய் இலைகளை மாற்றி இருக்கிறார் போய் சொல்லி இருப்பார் ஆனால் அவர் பார்க்க விரும்பிய சமுதாயம் எதுவோ அதற்காக அதை பயன்படுத்தினார் பெரியாருக்கு இருக்கிற மிகப்பெரிய அடையாளம் எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகளில் அந்த குடும்பம் மிகப்பெரிய வருமான வரியை கட்டிய குடும்பம் சொல்லிக் கொள்வதற்கு சாதி பெருமிதம் இருந்த குடும்பம் அவரே சொன்னாராம் நான் மைனராக இருந்தேன் ஒரு காலத்தில் அதை சொன்னதால் அவரை கொச்சைப்படுத்துகிறார்கள் சொல்லாமல் நீங்கள் என்ன பண்ணி பண்ணிக் கொடுக்க தெரியும் ஒரு பிறந்து பெண்ணுக்காக போராடியவன் ஒரு முதலாளியாக பிறந்து தொழிலாளிக்கு போராடியவர் உயர்ந்த பெருமிதம் கொண்டுகின்ற சாதி என்று சொல்லுகின்ற ஒரு சாதியிலே பிறந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவன் இந்த அடையாளத்தோடு இந்தியாவில் இன்னொரு தலைவன் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்ப திராவிடம் எங்கே வருகிறது நிலம் மொழி பண்பாடு எல்லாம் வருகிறதாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிடம் எப்படி இருக்கிறது என்பதை நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிலம் ஒரு காலத்தில் மொழி ஒரு காலத்தில் பண்பாடு ஒரு காலத்தில் இப்போது திராவிடம் என்பது எங்களுக்கு கருத்தியல் எதற்கு மாற்றான கருத்தியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு திராவிட சங்கம் அதற்கும் மொழிக்கு சம்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பார்ப்பனர் அல்லாத அறிக்கையை கொடுத்தார்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்பவும் மொழிக்கு சம்பந்தம் இல்ல திராவிட இயக்கத்துடைய மூலவர்கள் தமிழர்கள் இல்லை என்று குற்றச்சாட்டு உண்டு அதற்குள்ளே நான் போக விரும்பவில்லை பதிமூணிலே தொடங்கிய போது பதினாலே தொடங்கிய போது மொழிக்கும் இந்த இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்ல சமத்துவம் தான் கேட்டால் கல்வியில உரிமை கேட்டாங்க வேலை வாய்ப்பில் உரிமை கேட்டால் பார்ப்பனர் அல்லாத ஒரு அறிக்கை வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சுயமரியாதை இயக்கம் வந்தது சுயமரியாதை இயக்கம் பிறகுதான் தந்தை பெரியார் திராவிட இயலில் கடவுள் மறுப்பை சாதி மறுப்பை மத மறுப்பை கொண்டு வந்து சேர்த்து இருபத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு வரை சுயமரியாதை இயக்கம் அவர் ஏன் கடவுளை வேண்டும் நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தேன் அது மதத்தில் இருப்பதாக சொன்னார்கள் மதத்துக்கு யார் காவலால் என்று கேட்டேன் கடவுள் என்று சொன்னார்கள் அந்த கடவுளை நான் ஒதுக்க விட்டேன் மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது கண்ணில் படக்கூடாது பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு தெருவில் நடக்கக்கூடாது என்கின்ற கொள்கையை தாண்டவமாடுகிற ஒரு நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ சண்ட மாறுதத்தால் துகனாக்கப்படாமலோ சமுத்திரம் மூழ்கப்படாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று நான் எப்படி நம்புவது என்று கடவுளின் மீது கோபப்பட்டவர் பெரியார் ஆக கடவுள் மறுப்பு என்பது பிறகு வருகிறது சுயமரியாதை இயக்கம் இருபத்தை தொடங்குகிறது அப்போதும் மொழிக்கு தொடர்பில்லை அதற்கு பிறகு பேரறிஞர் அண்ணா வருகிறார் நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறது திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததற்கு பிறகு தமிழ் மறுமலர்ச்சி வருகிறது என்ன காரணம் பெரியார் தமிழை காட்டுமிராண்டி சொன்னான்னு சொல்லுவார்கள் தமிழை காட்டுமிராண்டி முழு ஏன் சொன்னார் அதுக்கு விமர்சனத்தை தேவை ஏற்றுக்கொள்ளவில்லையா பெருஞ்சத்திரனார் சொன்னார் பெரியார் தான் எனக்கு தலைவர் இந்த சமூகத்தை உயிக்க வந்த ஒரே தலைவர் அவர்தான் அவரை விட்டால் தமிழர்களுக்கு நாதி இல்லை சூத்திரப்பட்ட ஒளிய வேண்டும் என்றால் சாதி ஒளிய வேண்டும் என்றால் பாலின சமத்துவம் வர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கிற ஒரே பேரொழி பெரியார் தான் ஆனால் மொழி அறிவில் அவர் சிறியார் என்றார் பெரியார் கோச்சுக்கல பெரியார் ஏன் சொன்னார் என்றால் உன்னுடைய மொழி எங்க போய் நிற்குது எல்லாம் பக்தி இலக்கியத்தில் போய் நிற்குது இப்போ ஒரு பெரிய புராணத்தை தூக்கி பேசுறாரு புள்ளகரி கொடுத்துருவீங்களா பிள்ளைக்கறி சமைக்க ரெடியா பெரிய புராணத்தை பேசு கணவனை கொண்டு போய் கொண்டு கூட விட்டுருவீங்களா சொந்த மனைவியை விட்டு குடுத்துருவீங்களே இதுக்கெல்லாம் எவன் எல்லாம் தயாரோ அவனவெல்லாம் பெரிய புராணத்தை பேசுவது பற்றி எங்களுக்கு அக்கரையில பேசு ஆனால் எங்கே திராவிடம் இருக்கிறது என்றால் எப்போது திராவிடம் மாறுகிறது மொழியோடு வருகிறது என்றால் எது திராவிடம் என்றால் இப்ப பெரியாரையும் அம்பேத்கரும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த முடியுமா ஏன் பத நிறுத்த முடியுமா பெரியாரையும் அம்பேத்கரையும் நேர்கோட்டுல நிறுத்தாத எவனும் மூளை உள்ளவனாக கருதக்கூடாது மதன் ஏன் வேண்டாம் என்று சொன்னார் பெரியார் பெரியார் சொன்னா பெரியார் நீங்க உங்களுக்கு பிடிக்காது நான் சொல்றேன் இந்து மதத்தினுடைய சாரம் என்ன பிலாசிபி ஆஃப் இந்துசம் எடு நாளே நாள் தானே கிரேடட் இன்இக்வாலிட்டி கிரேடட் இன்இக்வாலிட்டி முதல் கருத்து இரண்டாவது கருத்து படிக்க கூடாத டெப்ரிவேஷன் ஆஃப் எஜுகேஷன் மூன்றாவது பேன் ஆன் ப்ராப்பர்ட்டி மூன்றாவது உமன் எம்பவர்மெண்ட்

பெண்ணுக்கு உரிமை கொடுக்காத சொத்து கொடுக்காத படிக்க கூடாத யாரையும் இந்த நாலு தான் இந்து மதத்தினுடைய தத்துவம் என்று பெரியார் சொன்ன போது உங்களுக்கு வரல அம்பேத்கர் சொன்னார் புத்தகத்தில் அதனால்தான் நாங்கள் ஒரு குரல் கோட்டை நிறுத்துகிறோம் ஆக இந்த மதத்தை எதிர்த்தது இந்த மத தத்துவத்தை கொண்டு வந்தது ஆரியம் இந்த நான்கு கொள்கைகளையும் ஆதரித்தது ஆரியம் அதை மறுத்தது திராவிடம் அதை மறுத்தவர் பெரியார் அது சரி என்று சொன்னவர் அம்பேத்கர் எனக்கு இருக்கிற ஒரே தலைவர் அம்பேத்கர் பெரியார் சொன்னார் தமிழ்நாட்டு மக்கள் என்னிடம் வர வேண்டாம் எனக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று அவர் சொன்னார் அந்த ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை இல்ல உனக்கு என்ன பிரச்சனை பாபு சிங்கம் பெரியாருக்கும் பிரச்சனை இல்ல பெரியார் படத்தை பார்த்தா கும்பிடுவார் அவருக்கு ஆணைமுத்துக்கும் பெரியாருக்கு என்ன பிரச்சனை பெரியார் அவருக்கு பிரச்சனை

மூட நம்பிக்கை பேசினால் ஆரியம் நாங்க அறிவியல் பேசுறோம் இந்த திராவிட ஏன் திராவிட இயல் சொல்லுகிற போது எங்களுக்கு என்ன பெருமை டார்வின் எப்ப கண்டுபிடிச்சாரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது தான் டார்வின் வந்து எவாலுவேஷன் தியரி பரிணாம கொள்கை ஒரு உயிரி அப்புறம் வந்து ரெண்டாவது உயிர் ரெண்டு செல் மூணு செல் நாலு செல் இப்படி ஐந்து அறிவை பெற்ற இனம் எப்போது வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி அதுக்கு நோபல் பரிசு எல்லாம் கொடுத்துட்டீங்க அந்த டார்வினுடைய தேரியை சொல்லுவதற்கு கிறிஸ்துவம் ஒப்புக்கொள்ளவில்லை கிறிஸ்துவத்தில் தடை இருந்தது டார்வினுடைய கொள்கையை பார்த்துவிட்டு இந்த கொள்கை எவ்வளவு உயர்ந்த கொள்கை இவ்வளவு பெரிய தத்துவமா இருக்கேன்னு சொல்லி காரல் மார்க் தான் எழுதிய தாஸ் கேபிட்டல் புத்தகத்துக்கு அணிந்துரை கேட்டார் டார்வின் தாஸ் கேபிட்டலுக்கு கொடுத்தா கிறிஸ்துவம் என்னை தண்டிக்கும் என்று டார்வின் மறுத்து விட்டார் ரெக்கார்டு அப்ப அறிவியல் உண்மையை சொல்வதற்கு கூட அந்த காலத்தில் முடியல புருணாவை என்ன பண்ணாங்க நறுவோட்டில் கொளுத்துனாங்கள சூரியனை தான் பூமி சுற்றி வருகிறது சொல்வதற்காக புருணோ என்கின்ற அறிவியல் ஆய்வாளரை நடு ரோட்ல வச்சு கொடுத்துனீங்களே நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு போப்பாண்டவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு எங்களுடைய மதம் தவறளித்து விட்டதுன்னு ஒரு போப்பாண்டவருக்கு ஒரு நாணயம் இருக்குல்ல எங்களுடைய மதம் கிறிஸ்தவம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவியல் அறிஞனையை உண்மையை சொன்னதற்காக கொன்று விட்டோம் எரித்து விட்டோம் மன்னிப்பு கேட்கிறோம் அது மாதிரி ஒரே ஒரு சங்கராச்சாரி கேட்டிருக்காரா ஒரே

நான் இப்ப பேசல நான் டார்வின் சொல்லி தருவது காரணம் இருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல டார்வின் கொள்கை ஆனால் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் தொல்காப்பியம் சொல்லுகிறது ஒன்றறி வருவே உற்றறி வதுவே இரண்டறி வதுவே அதனோடு நாக்கே மூன்றறி வதுவே அதனோடு மூக்கே நான்கறி வதுவே அதனோடு கண்ணே ஐந்தறி வதுவே அதனோடு மனனே சரியே ஆறறி வதனே அதனோடு மனனே ஒரு உயிர் எது அமீபா எது தொடு உணர்ச்சி மட்டும்தான் மூன்றாவது மூக்கு இருக்கும் நான்காவது உயிரினம் கண்ணு சேர்ந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் இப்படித்தான் பரிமாண வளர்ச்சி என்று சொல்வதற்கு என்னுடைய பாட்டன் தொல்காப்பியனுக்கு அறிவியல் அங்கே இருந்தது இந்த உலகம் எதை சுத்திட்டு இருக்கணும் பூமி தான் சூரியனை சுத்தி வருவது எப்ப சொன்னோம் மாத்தி சொன்னானே இந்த உலகம் சுத்த நேரத்தை ஒத்துக்கிட்டாங்களா சுழன்றும் ஏற்பு என்பது உலகம் என்று என் பாட்டம் சொன்னான் வள்ளுவர் சொன்னார் ஏன் அங்கெல்லாம் போக வேணாம் பக்தி இலக்கிய எனக்கு பிடிக்காதான் மதிவதான் எனக்கு பிடிக்காதுதான் ஆனா நீங்க எல்லாம் அழுக்கறிங்க தானே உங்க எவிடன்ஸ் ஆக்ட்ல என்ன இப்ப புதிய எவிடன்ஸ் ஆக்ட் எனக்கு தெரியாது நான் பிராக்டிஸ் பண்ணும்போது பழைய எவிடன்ஸ் சாக்கி சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் என்ன சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் மூணு தான் டாக்குமெண்டரி எவிடன்ஸ் டைரக்ட் எவிடன்ஸ் கஸ்டமர் எவிடன்ஸ் இந்த மூணு தானே இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் அதான் இருந்தது எப்ப கொண்டு வந்தீங்க ஆயிரத்தி எட்நூறு சென்டர் கொண்டு வந்தீங்க மெக்கால கல்வி முறை பிறகு ஆனா எங்க பக்தி இலக்கியத்தில் இருக்க திருவிழாபுரத்தில் இருக்க சுந்தரனார் நூறு பேரும் வந்து கொடுத்திருப்பாரு அவர் வந்து தான் கொடுத்த வாக்குறுதியை மீறி கல்யாணம் பண்ணிக்க போவார் திருமணம் பண்ணிக்க கூடாது அவர் திருமணம் பண்ணிக்க போறார் சுந்தரனார் சுந்தர சுந்தரர் அதை தடுத்து ஆட்டுக் கொள்வதற்கு சிவபெருமான் வர்றார் கதை போய் ஆனா எழுதி வச்ச நேரத்துல என்ன இருக்குன்னு பாருங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்பது ஏற்கனவே அவர் விதிக்கப்பட்ட விதி அதை தாண்டி சுந்தரர் திருமணம் செய்து கொள்ள போகிறார் ஒரு அடிமை திருமணம் செய்யக்கூடாதுமான் போய் சொல்றாரு நீ எனக்கு அடிமை திருமணம் பண்ணக்கூடாதுங்கிறார் நான் ஒரு பிராமணன் எப்படி நான் வந்து ஒரு அந்த நேரம் எப்படி பிராமணா இருக்க அடிமையா இருக்க முடியும் நான் சூத்திர இல்லையா நான் அடிமை என்பதற்கு என்ன அப்ப கேட்கிறார் சுந்தரர் நான் அடிமையா காட்டு ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் இருக்கலாம் இலக்கிய முட்டாந்தான் இருந்த நடப்புடன் அறிவியல் எல்லாம் இருந்திருக்கிறது திராவிட எதுன்னா மொழி பகுத்தறிவு சமூக நீதி எதற்காக சொல்றேன்னா இந்த திராவிட இளைஞர்கள் போய்ங்கிறாள் தமிழுக்குன்னு தனி சமூகம் இதெல்லாம் இல்லைங்கிறாள் அதுக்கு சொல்ல வர சமூக நீதி அப்ப கிரேடர் இன்இக்வாலிட்டி மதம் சாதி ஒளிந்த ஒரு தமிழ் சமுதாயம் இந்த மண்ணில் இருந்தது அந்த மாண்பை மீட்டெடுப்பதுதான் திராவிடம் திராவிடம் என்பது வெறும் சமூக நீதி மட்டும் அல்ல திராவிடம் என்பது நம்ம மொழிக்கான பெருமையும் சேர்த்து ஏன்னா இந்த மொழி தான் சமத்துவம் பேசுனுச்சு இந்த மொழி தான் அறிவியல் பேசுனுச்சு இந்த மொழி தான் அறவியல் கூறுகளை கொண்டது இது சமஸ்கிருதத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லாத காரணத்தினால் இது திராவிட நெறி இந்த திராவிட நெறி எங்களுக்கு அடையாளம் அதுதான் திராவிட இயல் பெரு இசைவேசன் மட்டும் திராவிட இல்ல வெறும் தமிழ் மட்டும் திராவிட இல்ல இந்த மொழியும் இந்த இனமும் இந்த பண்பாட்டு கூறுகளும் சேர்ந்த ஒரு இனம் வாழ்ந்தது அதைத்தான் ஐ பிலாங் டு திராவிடன் ஸ்டாக் When I am claiming there is a Dravidian stock, we are having something distinct, something different to offer to, லார்ஜ் அட் லார்ஜ் இண்டேஷன் எங்கள் இடத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது நான் திராவிடம் என்று சொல்லிக்கொடுதலில் பெருமைப்படுகிறேன் ஏனென்றால் இந்த உணவத்திற்கு வணங்குவதற்கு எங்கள் தனித்த அடையாளம் உள்ள வேறுபட்ட கொள்கைகள் இருக்கிறது அந்த கொள்கை வேறு எவ்வளவு இடத்தில் இல்லை என்று பொருள் எனவே இதுதான் திராவிடம் இதுதான் திராவிட நெறி இதுதான் திராவிட என் எனவே நிலமாக இருந்தது மொழியோடு இருந்தது பண்பாட்டோடு இருந்தது அது இப்போது எங்கே என்று கேட்கிறார்கள் இவையெல்லாம் கலந்த கலவையாக இன்றைக்கு திராவிடவியல் கருத்தியலாக இருக்கிறது அந்த கருத்தியல் ஆரியம் சொல்கின்ற அனைத்திற்கும் எதிராக இருக்கிறது எனவே திராவிட இயக்கத்தை வேண்டிய பெரு பொறுப்பை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயகர் மாண்புமிகு முத்துமையல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று முன்னெடுத்திருக்கிறார் இந்த திராவிட மாடல் அரசு மட்டுமல்ல திராவிட கருத்தியலும் வெற்றி பெற வழக்கறிஞர் சங்கத்தையும் சேர்ந்து போராட அழைக்கிறேன் நன்றி வணக்கம் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு கழகத்தின் சட்டத்துறை துணை செயலாளர் சந்துரு அவர்கள் சால்வை அணிவிக்க நம்முடைய ரகு அவர்கள் புத்தகம் வழங்கிட சட்டத்துறையின் செயலாளர் அண்ணன் என்ஆர் இளங்கோ அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள் அடுத்தபடியாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களை மேடை கிடைக்கின்றோம் அவர்களுக்கு நம்முடைய சட்டத்துறை செயலாளர் அவர்கள்